ஹாய், ஹலோ, வணக்கம். Kala amma namma samayal channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னைக்கு உங்களோட பேசணும்னு ஆசைப்படுறது சிம்பிளுங்க. பாராட்டு appreciation. யாருக்கு இந்த பாராட்டு? இதோ சொல்கிறேன். அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு அந்த ரோபோ சங்கர் ஆரம்பிப்பார் தெரியுமா ஒரு படத்தில், அந்த மாதிரி காலையில் 4:30 மணிக்கு ஆரம்பிக்கிற வேலை அம்மாக்களுக்கு. ஒருத்தருக்கு கலந்த சாதம் பிடிக்கும், ஒருத்தருக்கு சாம்பார், கூட்டு, பொரியல்னு எடுத்துகிட்டு போக பிடிக்கும். பிரேக்ஃபாஸ்ட் கூட டிஃப்ரெண்ட்டுங்க. இட்லி ஊத்துறதுனா தோசை, தோசை ஊத்துறதுனா பூரி, எல்லாம் முகம் சுளிக்காம எல்லாம் செஞ்சு கொடுத்து அந்த 9 மணிக்கு உட்காந்து உங்களை எல்லாம் அனுப்பிட்டு அப்பாடான ஒரு காஃபி. அதுக்கப்புறம் வேலை முடியுதுன்றீங்க. ம்ஹும். நீங்க திருப்பியும் நடுவில் ரோபோ சங்கரை பிரேக் பண்ணி கேட்குற மாதிரி திருப்பியும் பிரேக் விட்டு வேலை அவ்வளோ ஆரம்பிக்கும் அவங்களுக்கு. Okay, right. Evening பார்த்தீங்கன்னா நைட்டு படுக்கும்போது நிறைய அம்மாக்கள் காலில் தைலம் தேய்ச்சிட்டு படுத்து தூங்குவாங்க. நிறைய வீட்டில், நான் எல்லார் வீட்லையும் சொல்லலை. என்னம்மா கால் வலிக்குதா, இன்னைக்கு என்ன மாதிரி சாப்பாடு தெரியுமாம்மா, சூப்பர்மா அப்படின்னு மட்டும் ஒரு பாராட்டு கொடுத்து பாருங்க, அந்த கால் வலி பறந்து போகும்.